வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக பாடுகள் வழி விடுதலையை அனுபவிக்க வேண்டும் என்கிற காரியங்களை குறித்து தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக நாம் நம்மை சூழலுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக கைவிடப்பட்டவர்களாய் காணப்படுவோம் என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக நாம் தாழ்வடைகிறதுனாலே உயர்த்தப்படுகிறோம் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வாயிலாக பாடுகளின் வழி பாடங்களை கற்று விடுதலை அடைகிறோம் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகம் ஏசாயா இறைவாக்கினர் புத்தகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே இறைவாக்கினர் தன்னுடைய நிலையை மிக தெளிவாக அங்கே விளம்புகிறார். அவருடைய நிலைதான் நமக்கும் இன்று. நாம் இந்த வார்த்தைகளை கேட்கிறதினாலே, அந்த வார்த்தைகள் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது என்கிறதுனாலே, முதலாவது நாம் உணர்ந்து கொள்ளுகிற காரியம், கற்றோனின் நாவை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அந்த நாவு கொண்டு நல் வாக்கு உண்டு பண்ணி நலிந்தோரை ஊக்குவிக்கிறதற்கான அறிவை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார் என்கிற இறைவாக்கினரின் புரிதலை நாம் முதலாவதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு விடுதலை வாழ்வு சம்பவிக்கிறது. கற்றோனின் நாவை கொண்டு நல்வாக்கால் நலிந்தோரை ஊக்குவிக்கிற அறிவை ஆண்டவர் உனக்கும் எனக்கும் போர்த்தி இருக்கிறார். அது எப்படி நமக்கு கிடைக்கிறது என்றால், காலைதோறும் எழும்பி கற்போர் போல அவருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கிற பொழுது அது நிகழ்கிறது என்கிறதனை அங்கே இறைவாக்கினர் தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார். காலை தோறும், மார்னிங் ஆஃப்டர் மார்னிங், காலை தோறும் எழும்பி ஆண்டவரிடத்திலே நாம் நிற்கிற பொழுது, அவரை எழுப்புகிறார். நாம் அங்கே நிற்கிற பொழுது அவருக்கு செவி கொடுத்து நாம் இந்த அறிவை பெற்றுக் கொள்ளுகிறோம். அவருடைய அறிவை பெற்றுக் கொண்டிருக்கிறதுனாலே நாம் நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து கிளர்ந்தெழ வேண்டாம்.
எதிர்த்து நிற்க வேண்டாம், அவைகளை கண்டு விலகி போகவும் வேண்டாம். உன்னை அடிக்கிறவன் என்றால் அவனுக்கு உன்னை ஒப்புவித்திரு. உன்னை ஒருவன் நிந்திக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு உன்னை மறைக்காதே என்று இறைவாக்கினர் என்று நமக்கு சொல்லித் தருகிறார். கிளர்ந்தெழாதே, எதிர்த்து நிற்காதே, விலகி போகாதே. இந்த சூழல் எனக்கு கடினமாயிருக்கிறது என்று விலகி ஓடாதே. எவனையும் எதிர்த்து எதையும் எதிர்த்து நிற்காதே. உனக்கு அடி விழுகிறது என்று தெரிந்தாலும் அங்கே நின்று அந்த அடியை வாங்கிக் கொள். உன்னை நிந்தனையாய் கேலியாய் பேசினால் அவர்களுக்கு உன்னை மறைத்து கொள்ளாதே. ஏனெனில் ஆண்டவரின் துணை நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், நீ எண்ணினாலும் எண்ணாவிட்டாலும் அது எந்த பொழுதும் உண்டு. ஆகவே நாம் ஒரு காலும் அவமானம் அடைகிறதில்லை என்கிறது இந்த நாளின் இறைவாக்கினர் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளுக்கும் இன்பமோ துன்பமோ நிந்திப்போ என்ன சூழ்நிலையாய் இருந்தாலும் நம்முடைய முகங்களை நம்முடைய இருப்புக்களை கற்பாறையாக்கி கொள்ள வேண்டும். ஏனெனில் நாம் ஒரு காலும் இழி நிலை அடைகிறதில்லை என்று ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே அறிவுறுத்துகிறார். அதனால் தான் இறைவாக்கினர் வழியாக நாம் துன்பங்களுக்கு நம்மை ஒப்புவிக்க வேண்டும் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். திருப்பாடல் வழியாக ஆண்டவர் நம்மை கைவிட்டார் என்று அங்கே பாடலாசிரியர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் மீது நாம் திட நம்பிக்கை வைத்திருந்தாலும் உலகத்தின் பார்வையில், அதாவது நம்முடைய உலகத்தின் பார்வையில் நமக்கே நாம் கைவிடப்பட்டவர்களாய்த்தான் காணப்படுவோம். முதல் வாசகத்திலே சொல்லப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் கடந்து போகிற பொழுது அது எப்படி இருக்கும் என்றால், தீயோர் நம்மை வளைத்து நாய்கள் போல நம்மை சூழ்ந்து கொண்டு நம்முடைய கைகளையும் கால்களையும் துளைத்து போடுவார்கள். நம்முடைய எலும்புகளை நாமே எண்ணிவிடலாம் போல இருக்கும். அப்படியான சூழ்நிலை நமக்கு உண்டாயிருக்கும். கைகள் என்பது நம்முடைய செயல்கள், செயல்பாடுகள். கால்கள் என்பது நாம் நடக்கிற வழிகளும் நம்முடைய நடைமுறைகளும். இவைகள் மிகவும் மோசமாக அவதூறாக பேசப்படுகிறதினாலே நம்முடைய நிலைமை நமக்கு என்னவென்றால், நம்முடைய எலும்புகள், எலும்பில் எவ்வளவு உரம் இருக்கிறதோ அதற்கேற்ப தான் நம்முடைய வாயில் உரமும் இருக்கிறது, நம்முடைய வாழ்வின் வளமும் இருக்கிறது. நம்முடைய எலும்புகள் எல்லாம் நெக்குவிட்டு அவைகளை நாம் எண்ணி விடலாம் போல ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்முடைய ஆடைகள் உடையின் மேல் சீட்டு போடுகிறார்கள். நம்முடைய ஆடைகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய எண்ணங்கள் அவை அவை அவைகளை அவர்கள் பங்கிட்டுக் கொள்ளுவார்கள். நமக்கு நம்மிடத்திலிருந்து பிரிக்க முடியாது என்று காணப்படுகிறதே, அவர்கள் சீட்டு போட்டு எடுத்துக் கொள்ளுவார்கள்.
இந்த சூழ்நிலையில் வலிமை, துணிவு, திடம், தைரியம் என்னவெல்லாம் சொல்ல முடியுமோ அவைகளெல்லாம் நமக்கு தூரமாயிருக்கும். ஆனாலும் நாம் ஆண்டவரை அறிவிக்கிறதிலும் அவரை அவருடைய பெயரை புகழ்ந்து பாடுகிறதிலும் அவளை மாட்சிப்படுத்துகிறதிலும் நாம் தனிந்திருக்க வேண்டாம். அவருக்கு பணிந்து, ஆண்டவருடைய திட்டங்களுக்கும் தீர்மானங்களுக்கும் பணிந்து, அவருடைய பெயரை அறிவித்து, அவருடைய பெயரின் புகழை பாடி அவரை மாட்சிப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் கைதட்டி பாடுகிறது அல்ல, அவருடைய கொள்கைகளில் நிலைத்திருக்கிறது, அவர் நமக்கு தந்திருக்கிற நோக்கங்களில் நிலைத்திருக்கிறது என்பது அவருடைய பெயரை அறிவித்து புகழ்ந்து பாடி மாட்சிமைப்படுத்தி பணிந்திருக்கிறது. வெறுமனே பொழுதென்றும் அல்லேலூயா ஸ்தோத்திரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறதும் பாடிக்கொண்டிருக்கிறது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வழியில் நடக்கிறதே அவரை அறிவித்து புகழ்ந்து பாடி போற்றி பணிந்திருக்கிறது என்கிற காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது வாசகத்தின் வழியாக பவுல் பிலிப்பியருக்கு எழுதுகிற பொழுது ஆண்டவரை பற்றி எழுதுகிறார். கடவுளுக்கு இணையான நிலையை இயேசுவே பிடித்து கொண்டிருக்கவில்லை என்று சொன்னால் நாம் எம்மாத்திரம்? நாம் ஆண்டவருடைய சாயலாகவும் பாவனையாகவும் படைக்கப்பட்டிருக்கிறோம், மாற்று கருத்தில்லை. நம்முடைய சரீரம் ஆண்டவருடைய தேவ ஆவியினுடைய ஆலயம், மாற்று கருத்தில்லை. ஆனாலும் அந்த நிலைப்பாட்டில் தான் எந்த பொழுதும் இருப்பேன், எனக்கு துன்பம் நேராது என்று இங்கே எவனும் சொல்ல வேண்டாம், எவளும் சொல்ல வேண்டாம் என்று ஆண்டவர் முன்மொழிகிறதை பார்க்கிறோம். கடவுளுக்கு நிலையான இணையான நிலையை ஆண்டவரே பிடித்து கொண்டிருக்கவில்லை, இயேசுவே பிடித்து கொண்டிருக்கவில்லை என்று சொன்னால் நாம் எம்மாத்திரம்? பிடித்து கொள்ளாதே, உன்னை வெறுமையாக்கிவிடு, அடிமை வடிவை ஏற்று மனிதனாயிரு. நான் மனிதனாய் அனுப்பப்பட்டிருக்கிறேன், நீ மனுஷியாய் அனுப்பப்பட்டிருக்கிறாய். இந்த மனித தன்மைக்கு கடந்து வா. அந்த மனித தன்மைக்கு கடந்து வருகிற பொழுது சிலுவை சாவுக்கு கூடாய் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டியது இருக்கும். சிலுவை சாவு என்பது கீழான சாவு, கேவலமான ஒரு நிலை, முடிவு கேவலமாய் கூட இருக்கும். ஆனால் கடவுள் உயர்த்துகிறார். கடவுள் நம்மை உயர்த்துகிறார். மனிதர் உயர்த்துகிறது அல்ல, நாம் நம்மை உயர்த்துகிறது அல்ல. நம்முடைய முடிவே உலகத்தின் பார்வைக்கு கேவலமாய் தோன்றினாலும் கடவுள் நம்மை உயர்த்துகிறார். நம்மை உயர்த்துகிறதுனாலே விண்ணுலகத்தில் இருக்கிறவர்கள், மண்ணுலகத்தில் ஆண்டவருடைய பார்வையில் மண்ணுலகத்தில் இருக்கிறவர்கள், மண்ணுலகத்திற்கும் கீழாய் இருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என அறிக்கை பண்ணுவார்கள். உனக்குள்ளே கிறிஸ்து இருக்கிறார், உனக்குள்ளே இயேசு இருக்கிறார். நீ ஆண்டவனாய் நிறைய பேருக்கு இருந்தாய், இருக்கிறாய் என்கிறதனை உலகம் அறிக்கை பண்ணும், விண்ணகம் அறிக்கை பண்ணும், விண்ணகமும் மண்ணகமும் தாண்டி இருக்கிற ஆவிகள் அறிக்கை பண்ணும். எப்படி நாம் நம்மை தாழ்த்த தயாராயிருக்கிறோமோ அத்தனை அளவுக்கு நாம் உயர்த்தப்படுவோம், உயர்த்தப்படுகிறோம் என்கிறதனை இரண்டாவது வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு மிக தெளிவாக கற்றுத் தருகிறார். நம்மை தாழ்த்துகிறதுனாலே நாம் விடுதலை அடைகிறோம். நற்செய்தி வாசகத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? ஆண்டவருடைய பாடுகள் அங்கே விலாவாரியாக தரப்பட்டிருக்கிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் இதுதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது சுமத்தப்பட்ட ஒற்றை குற்றம், அவன் தன்னை ஆண்டவனாக்கினான். இயேசு தன்னை மெஸ்ஸியாவாக கருதினார், கிறிஸ்து என்று கருதினார். மெஸ்ஸியா என்றால் அனுப்பப்பட்டவன் என்று பொருள், கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று பொருள். மரியாவுக்கும் சூசைக்கும் பிறந்த ஒரு மனிதன் எப்படி தன்னை ஆண்டவன் என்றும் இறைவன் என்றும் கடவுள் என்றும் ஆண்டவரால் அனுப்பப்பட்டவன் என்றும் அறிக்கை பண்ணலாம் என்கிறதே அவர் மேல் வைக்கப்பட்ட குற்றம். அந்த குற்றப்பழியை இன்று நான் சுமந்து கொள்ளுகிறேன். நானும் அதையே உங்களிடத்திலே அறிக்கை பண்ணுகிறேன். நானும் நீங்களும் மெஸ்ஸியாவாகத்தான் இருக்கிறோம். ஆண்டவரால் அனுப்பப்பட்டிருக்கிறோம். அவருடைய சாயலாகவும் பாவனையாகவும் படைக்கப்பட்டு அவருடைய ஆவி தங்குகிற ஆலயமாக இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கிறோம். இங்கே நாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கென்று ஒரு எல்கை இருக்கிறது. இதை மறுப்போர், இந்த அறிவில்லாதோர் எப்பொழுதும் உன்னை குறித்து குற்றம் சாட்டிக் கொண்டே இருப்பர். இயேசுவை குற்றம் சாட்டினது போலே இவர்களும் குற்றம் சாட்டிக் கொண்டே இருப்பர். அவர்கள் பரபாசுக்கு ஆதரவு தருவார்கள், இயேசுவை விட்டு விடுவார்கள். இவர்களுக்கு கிளர்ச்சியும் புரட்சியும் வெளிப்புறமாகத்தான் இருக்க வேண்டும். கம்பங்களை கட்டுவதும் உரத்த குரல் எழுப்புவதும் ஒழிக ஒழிக என்று அறிக்கை பண்ணுவதும், இவன் சரியில்லை சரியில்லை என்று சொல்லி துண்டு பிரசுரங்களும் கடிதங்களும் மொட்டை கடிதங்களும் எழுதி இவர்கள் வெளியரங்கமாய் கிளர்ச்சி செய்வார்கள். இவர்கள் பரவாசிகள், இவர்களுக்கு இந்த உலகத்தின் பார்வையில் விடுதலை உண்டாயிருக்கும். ஆண்டவராகிய இயேசுவின் வாழ்வு முறை என்பது உட்கிளர்ச்சி, மனக்கிளர்ச்சி, அகக்கிளர்ச்சி. ஆண்டவர் நமக்குள்ளே மாற்றத்தை கொண்டு வர நம்மை அழைக்கிறார். அதனால் தான் ஆண்டவர் போகிற வழியில் சொல்லுகிற காரியம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் மக்களுக்காகவும் அழுங்கள், எனக்காக அழ வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லியும் இந்நாள் வரையிலே சிலுவை பாதை என்று சொல்லி முட்டு பொட்டி கதறிக்கொண்டிருக்கிற நீ என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு கொடுக்கப்பட்ட பாடுகளை நீ அனுபவி, அதன் ஊடாய் கடந்து போ. உனக்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் உன்னை சுற்றி இருக்கிறவர்களுக்காகவும் கடந்து கதறு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீயோ என்றால் ஆண்டவருக்காக கதறுகிறேன் என்று சொல்லி முட்டு போட்டு முழந்தாளிட்டு மண்டியிட்டு கதறிக் கொண்டிருக்கிறாய். ஆண்டவர் சொல்லுகிறதை நீ செய்கிறாயா? மண்டை ஓடு எனப்படுகிற இடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை மன்னித்து விடுகிறார். தந்தையே, இவர்கள் செய்கிறது இவர்களுக்கு என்னதென்று தெரிகிறதில்லை. உனக்கு எதிராக குற்றம் சுமத்தப்படுகிற பொழுது, நாய்கள் உன்னை சூழ்ந்து கொள்ளுகிற பொழுது, தீயோர் உன்னை வளைத்துக் கொள்ளுகிற பொழுது, மிகவும் கேவலமாக நடத்தப்படுகிற பொழுது, தாடி பிடுங்கப்படுகிற பொழுது, சரீரம் உடைக்கப்படுகிற பொழுதெல்லாம் மண்டை ஓடு என்கிற மனதில் உயர்ந்த நிலையில் அவர்களை மன்னித்து விடு. ஏனெனில் நீ யார் என்று அவர்களுக்கு தெரிந்திருந்தால் அவர்கள் உன்னை இப்படி செய்திருக்க மாட்டார்கள். உன்னை சார்ந்தவர்கள், உனக்கு ஆதரவாயிருந்தவர்கள், உன்னிடத்தில் சகல நன்மைகளை பெற்றுக் கொண்டிருந்த மக்களும் வேடிக்கை பார்ப்பார்கள். ஏனெனில் அவர்கள் அதை பார்க்கிறதன் ஊடாக அவர்கள் குற்றம் செய்கிறதில்லை. நாளைக்கு நமக்கு நடக்க போகிற சம்பவம் எப்படி இருக்கும், அதை நான் எப்படி கையாள வேண்டும் என்று அவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் கற்றுக் கொடுக்கப்படுகிறார்கள் என்கிறதனை இந்த இடத்தில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆட்சியாளர்கள், அதிகாரமுள்ளவர்கள் உன்னை விடுதலை பண்ண மாட்டார்கள், விட்டு விடுவார்கள். ஏனெனில் உயிர் ஆண்டவருக்குரியது, எவனும் அதில் கை வைக்க முடியாது.
அதைத்தான் ஆண்டவர் முடிகிற பொழுது, தந்தையே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி முடிக்கிறார். நீயும் நானும் ஆண்டவருக்கு சொந்தமானவர்கள். இந்த உலகத்தில் அனுபவிக்கிற ஒவ்வொரு பாடுகளும் நம்மை விடுதலை வாழ்வுக்கு அழைத்து செல்லுகிறது. ஆண்டவர் நம்மை காண்கிறார். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறார். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வார்த்தைகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு நீர் அறிவை தந்திருக்கிறீங்க. நீர் எங்களை காலைதோறும் எழுப்பி எங்களுக்கு கற்பிக்கிறீங்க. உம்முடைய கற்பனைகளின் நிமித்தம் ஆண்டவர், எந்த சூழலுக்கும் நாங்கள் எதிர்த்து நிற்காமல், விலகி ஓடாமல், அவைகளுக்கு எங்களை ஒப்புவித்து நீர் எங்களோடு கூட எப்பொழுதும் இருக்கிறீர் என்கிறதனை அறிந்து நாங்கள் ஒரு காலமும் அவமானம் அடைகிறதில்லை என்பதனை உணர்ந்து சகல காரியங்களுக்கும் எங்களை கற்பாறையாக்கி நாங்கள் எங்களை இந்த உலகத்தின் பாதையிலே பாடுகளிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை கைவிட மாட்டீர். இந்த உலகத்தின் பார்வையில் எங்களுக்கு எங்களை நீர் கைவிடுகிறீர் என்று தோன்றினாலும், தீயோரும் நாய்களும் எங்களை சூழ்ந்து வளைத்து கொண்டாலும், எங்களுடைய ஆடைகளை பங்கிட்டு உடைகளின் மேல் சீட்டு போட்டாலும், எங்களுடைய வலிமையாகிய நீர் எங்களுக்கு தூரமாயிருந்தாலும், நீர் எங்களுக்கு தந்திருக்கிற திட்டத்திற்கும் தீர்மானத்திற்கும் பணிந்து உம்முடைய பெயரை சகலத்திற்கு மேலாய் உயர்த்தி, எங்களிடத்திலே ஆண்டவருடைய ஆவி இருக்கிறது, அதனாலே நாங்கள் ஆண்டவருக்கு இணையானவர்கள் என்கிற சிந்தனை இருந்தாலும், தரை மட்டும் தாழ்த்தி கீழான சிலுவை போன்ற கேவலமான நிலைக்கும் எங்களை தாழ்த்தி அவ்விடத்திலே உம்முடைய சித்தத்தை உம்முடைய விருப்பத்தை செய்கிற ஞானத்தை நீர் எங்களுக்கு தருவீராக. அதனாலே நீர் எங்களுடைய பெயரை உம்முடைய ஞானத்தின் கனத்தின்படி உயர்த்தி சகலரும் போற்றுகிறதாய் தேவரீர் மாற்றுகிறதற்காய் நன்றி. அதனாலே நாங்கள் இந்த நாளிலே அறிக்கை பண்ணுகிறோம், நாங்கள் உம்மாலே அனுப்பப்பட்ட மெஸ்ஸியாக்களாய் இருக்கிறோம், கிறிஸ்துக்களாய் இருக்கிறோம், எங்களுடைய எல்கைக்கு நாங்கள் அரசர்களாய் இருக்கிறோம்.
இந்த அறிவில்லாதவர்கள் எங்களை குற்றப்படுத்துகிறதினாலே நாங்கள் ஒரு காலும் குற்றமடைகிறதில்லை. எங்களுடைய அகத்தே நாங்கள் கிளர்ச்சி உண்டு பண்ணி மாற்றங்களை கொண்டு வந்து எங்களுக்குரியவர்களுக்காகவும் எங்களுக்காகவும் தேவனிடத்திலே தினந்தோறும் மன்றாடி சகலரையும் மன்னித்து உம்முடைய கையில் எங்களுடைய ஆவி நித்தியத்திற்குமாய் தரப்பட்டிருக்கிறது என்பதனை உணர்ந்து வாழ்கிற கிருபையை நீர் எங்களுக்கு தருகிறதற்காய் நன்றி. துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிக்கிறார். சமாதானம்.